ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸு கேட்ட கேட்டகரி பற்றின டவுட் தான் பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த கேட்டகரியில் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா ஏர்னிங் வந்து அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு எந்த வீடியோ போடணுன்னே தெரியல, நானும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன், ஆனால் எந்த மாதிரி வீடியோ போடணும்னு தெரியலன்னு சொன்ன ஃப்ரெண்ட்ஸுக்காக இன்றைக்கான வீடியோ இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ போட்டால் ஏர்னிங் அதிகமாக இருக்குமா, இல்லை லாங் வீடியோ போட்டால் ஏர்னிங் அதிகமாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. அதுக்கான விஷயத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ வந்து மேக் பண்ணி நம்ம போஸ்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, திரும்ப திரும்ப ஒய்டி ஸ்டுடியோவில் போயிட்டு எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, எவ்வளோ வந்து ரீச் ஆகிருக்கு, எத்தனை லைக் வந்திருக்கு, எத்தனை கமெண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் நம்ம எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு போட்டு வீடியோ போட்டால் கூட மக்கள் வந்து அதை வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படி சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய மில்லியன் கணக்கில் சேனல் கிரியேட்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பீப்புள் வந்து அவங்களோட தாட் வந்து ஒவ்வொரு விதமான கேட்டகரியை சூஸ் பண்ணி போயிடுறாங்க. அப்படி நம்ம எந்த கேட்டகரியை சூஸ் பண்ணி வீடியோ போட்டோம் அப்படின்னா மக்கள் வந்து நம்ம வீடியோ பார்ப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து டவுட் வந்து கேட்டுட்ருக்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து நார்மலாக ஜென்ரலாக எடுத்துக்கிட்டோம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ஃபஸ்ட்டு மேக் பண்ணும்போது எந்த மாதிரியான வீடியோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நானே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து ஸ்டார்டிங் டைமில் வந்து என்ன மாதிரி வீடியோ போஸ்ட் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நம்மளோட கேட்டகரி குக்கிங் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணி ஒரு விஷயத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ண டைமில் நம்ம குக்கிங்கில் தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா குக்கிங் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணும்போது அதுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஐம்பது அறுபது வியூஸ் வந்து போயிருக்கும். திரும்ப பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல் ஆயிருக்கும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, வியூஸுக்காக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நம்ம அடிக்கடி யூடியூப்பே செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ பீப்புள் வந்து ஏன்னா குக்கிங் பண்ணக்கூடிய நிறைய ஹை குவாலிட்டி வீடியோ அப்லோட் பண்ணக்கூடிய ஹையஸ்ட் சப் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கக்கூடிய சேனல்ஸ் எல்லாம் நமக்கு முன்னே யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க. அப்போது நம்ம ஒரு கேட்டகரியை சூஸ் பண்ண முன்னாடியே என்ன பண்ணணும், நம்ம எந்த கேட்டகரியில் வீடியோ போட போகிறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த கேட்டகரி ரிலேட்டடாக நம்ம யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கணும். அதில் ஹையஸ்ட் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கக்கூடிய சேனலை போய் நம்ம செக் பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ வியூஸ் போகுது, அவங்க எந்த மாதிரி வீடியோ போஸ்ட் பண்ணுறாங்க, அவங்க எந்த மாதிரி தம்ப்லைன் மேக் பண்ணுறாங்க, எந்த மாதிரியான டைட்டில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணணும். எல்லார் கையிலையுமே ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம எல்லாருமே டக்குன்னு ஒரு சேனலை க்ரியேட் பண்ணிவிட்டு அப்புறம் இதில் எந்த மாதிரியான கண்டென்ட் போடணும்னு தெரியாமலே ஒரு சேனல் வந்து ரன் பண்ணிக்கிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனில் தான் போகிறோம். அதுக்கு அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நோட் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்ட்டாக நம்ம சொசைட்டியில் எது ட்ரெண்டிங்காக இருக்கோ அதை தான் நம்ம சூஸ் பண்ணணும். இது எப்படி ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நம்ம எடுத்த உடனே வாட்ஸ்அப் வந்து முத முதல்ல வரும்போது அந்த வாட்ஸ்அப் பற்றின நாலேஜ் வந்து யாருக்குமே கிடையாது. அப்போது அந்த டைமில் யூடியூப் கிரியேட்டர்ஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த வாட்ஸ்அப்னா என்ன, அதில் வந்து எப்படி வந்து செட் பண்ணணும், அதில் எப்படி வந்து வீடியோ கால் வந்து பண்ணணும், எந்த மாதிரியெல்லாம் மெசேஜ் வந்து சேட் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஆப் ரிவ்யூ மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போது அதை பற்றி தெரிஞ்சிக்க மக்கள் ஆர்வமாக இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வியூஸ் வந்து அதிகமாக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் மக்கள் வந்து ஒரே கேட்டகரி டைப்பில் தான் சர்ச் பண்ணி தேடிட்டு இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய வெரைட்டி ஆஃப் கேட்டகரிஸ் இருக்குது. இப்போ நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் எந்த விதமான விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அனலிட்டிக் பண்ணணும். இப்போ என்ன சொல்கிற வரேன்னா, இடையில பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மேட்சிங் மேட்ச் போச்சுல்ல, நம்ம கிரிக்கெட் மேட்ச் பற்றி நிறைய ஆடியன்ஸ் வந்து பார்த்துட்ருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு கமெண்ட்டோ இல்லை ஒரு ரிவ்யூ மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தா கூட அது வந்து வியூஸ் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள் வந்து ஒரு விதமான ட்ரெண்டிங்காக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைமில் கொண்டு போய் நம்ம நார்மலாக குக்கிங் வீடியோ போட்டுட்டு நம்ம வந்து இங்கே சுற்றிட்டு இருக்கிறோம், அங்கே போய் பார்க்குறோம், இங்கே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட விலாகை நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு ஆடியன்ஸ் தான் வந்து பார்ப்பாங்களே தவிர்த்து நிறைய பீப்புள் வந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கணும், சொசைட்டியில் எந்த மாதிரியான வீடியோ நம்ம கொடுத்தா அவங்க வந்து பார்ப்பாங்க அப்படின்ட்டு. இப்போது நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய டெக் சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க யூடியூப்காக. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல் வந்து க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சு யூடியூப் வந்து ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், இதில் வந்து நல்லா ஏர்ன் பண்ணலாம். நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து இவ்வளோ ம மந்த்லி ஏர்ன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஷேரிங்கை கொடுத்ததுனால நிறைய பேர் வந்து மோட்டிவேட் ஆகி நிறைய சேனல்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்போ உள்ள டெக் கிரியேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் எந்த மாதிரி செட்டிங் பண்ணணும், யூடியூப்பில் எந்த மாதிரி க்ரியேட் பண்ணணும், யூடியூப்பே எப்படி ரன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய டிப்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து நல்லா மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எந்த சொசைட்டி ஆஃப் பீப்புள் வந்து எதை வந்து ஹையஸ்ட்டாக நினச்சிருக்காங்களோ அதை தான் நம்ம வந்து ஒரு சேனலாக க்ரியேட் பண்ணி மக்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு என்னோடய சேனலுக்கு ரீச் வந்து அதிகமாக இருக்கும். அப்புறம் நான் இன்னைக்கான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க எந்த கேட்டகரியில் வந்து மணி வந்து அதிகமாக ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. யூடியூப் அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் லாங் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ அப்படின்னு ரெண்டு டைப் வீடியோ இருக்குது. இப்போ நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ சூஸ் பண்ணுறதை விட லாங் வீடியோ நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மணி ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஒவ்வொரு வீடியோவோட லென்த்தை பொறுத்து நமக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கிடைக்கும். அப்படி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக தான் நம்மளோட சேனலுக்கு மணி வந்து கிடைச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிடணும். ஷார்ட்ஸ் வீடியோ அப்படின்னு பொறுத்த வரைக்கும் ஷார்ட்ஸ் வந்து நிறைய விதமான வகையில் இருக்குது. ஷார்ட்ஸில் வந்து நம்ம அதிகமான ஆட் வந்து பார்க்கவே முடியாது. உங்களை வீடியோ பிடிச்சி அதிகமாக பார்க்க ஆரம்பித்தா மட்டும்தான் பர்டிகுலர் பர்சன் வந்து கொஞ்சமான ஆட் தான் வந்து ஷார்ட்ஸுக்காக கொடுத்துருக்குறாங்க. இப்போ லாங் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு எட்டு நிமிஷத்துக்கு மேலே நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா நமக்கான ஆடு வந்து அதில் வந்து ப்ளேஸ் ஆகும். அதன் மூலமாக நமக்கு வந்து ஒரு வித அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் ஆகும். இதில் நீங்கள் மணி ஏர்ன் பண்ணணும் அந்த நோக்கத்துக்காக நீங்கள் கண்டிப்பாக யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ விட லாங் வீடியோவை அதிக அளவு கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் என்னோட ஹோல், நான் என்னோட கருத்தை மட்டும் நான் சொல்லிவிட்டு இது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக அந்த சேனல் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு லாங் வீடியோ விட ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நிறைய பேர் கேட்ட எந்த கேட்டகிரியில் மணி வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபினான்ஸ் சம்மந்தமான டிப்ஸ் வந்து மக்களுக்கு கொடுக்குறோம், ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருந்தோம் அப்படின்னா அந்த சேனலுக்கு மணி வந்து அதிக அளவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக் ரிலேட்டடான சேனலுக்கு அதிக அளவு மணி வந்து ஏர்ன் பண்ணலாம். அடுத்த கேட்டகிரின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன். இந்த எஜுகேஷன் கேட்டகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆர்பிஎம் சிபிஎம் அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. இதில் நமக்கு வந்து மணி வந்து அதிக அளவில் கிடைக்கிது. இந்த மூணு கேட்டகிரியும் தான் டாப் ஆஃப் the மணி லிஸ்ட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய கேட்டகிரி என்னவா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எந்த கேட்டகிரியை சூஸ் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் இனிமேல் தான் சேனல் புதுசாக க்ரியேட் பண்ண போகிறேன், இப்போ தான் புதுசாக சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க, எந்த விதமான கண்டென்ட்டில் பயணிக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கான பெஸ்ட் வீடியோஸ் வந்து என்னால் முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோடய உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.